என்னதான் பேசினாலும் நம்ம வள்ளி ஒரே ஒருத்தர் சொல்லிடுறாங்க, இந்த சம்பவம் இந்த இடத்துல தான் நடந்திருக்கு. உடனே நம்ம முருகரோட அண்ணனான விநாயகர் கிட்ட உதவி கேட்கிறாரு. வரலாறு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அது கேள்வி மட்டும் தான் பட்டிருப்போம். அந்த இடத்தெல்லாம் நம்ம நேரா பார்த்துருக்க மாட்டோம். பட் ஆனா இங்க பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வள்ளிமலை கோயிலுக்கு வந்தா கீழே இருக்கிற முருகரை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க நிறைய பேர். சில பேர் வந்து மேலே வந்து பார்ப்பாங்க. இந்த வாழ்க்கையும் வள்ளிமலையும் ஒண்ணுதான் சொல்லலாம். வாழ்க்கையிலையும் நீ மேலே மேலே போனால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வள்ளிமலையிலையும் மேலே மேலே போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது இந்த வள்ளிமலைக்கு ஃபர்ஸ்ட்டு வள்ளிமலைன்னு சொல்லுவாங்க, வேர்ப்பு மலைன்னு சொல்லுவாங்க. இந்த அழகான வள்ளிமலை காட்டு கீழே தான் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அப்போ வேட்டைக்காரங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த வேடர்கள் எல்லாம் தலைவர் தான் நம்பிராஜன். அவருக்கு வந்து 5மே ஆண் பசங்க தான். அவருக்கு ஒரு பெண் குழந்தை வேணும்னு ரொம்ப நாளா ஆசை. எப்படியாவது நம்மளுக்கு பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டாத கடவுள் கிடையாது. அப்போ கடவுள்கிட்ட ரொம்ப பிரார்த்தனை பண்றாரு, எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வள்ளிமலை காட்டுல ஒரு சிவமுனி அப்படின்ற ஒரு துறவி இருந்தார். அவர் வந்து தவம் பண்ணிருக்காரு. அவர் தவம் பண்ணிருக்கிற டைம்ல ஒரு வான் நட்சத்திரம் அவர் முன்னாடி பிரகாசமா போகுது. அந்த பிரகாசத்தினால அவர் முழிச்சுக்கிறாரு. முழிச்சு பார்த்ததும் தன்னோட காம எண்ணத்தினால அந்த வான் நட்சத்திரத்தை கர்ப்பமாக்கிறாரு. இவரால் ஏற்பட்ட கர்ப்பமானது ஒரு அழகான மானோட வயிற்றுல ஒரு அழகான பெண் குழந்தையா அவதாரம் எடுக்குது. அந்த டைம்ல தான் இந்த வள்ளிமலை காட்டுக்குள்ள வேடர்களோட தலைவரான நம்பிராஜன் வந்து வேட்டைக்கு வராரு. அங்க இருக்கிற கிழங்குங்களை தேடி தேடி எடுத்துட்டு இருக்காரு. அந்த டைம்ல தான் ஒரு அழகிய மான் பக்கத்துல ஒரு அழகான பெண் குழந்தை இருக்கிறத பாக்குறாரு. பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தைய தூக்கிட்டு வராரு. கிழங்கு அப்படின்னா வள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கை தேட சொல்ல இந்த அழகான பெண் குழந்தை கிடைச்சதுனால இந்த குழந்தை பேரை வள்ளின்னு வைக்கிறாங்க. வள்ளிக்கு 12 வயசு ஆயிடுச்சுங்க. அவர் குழந்தையில இருந்து எடுத்து ரொம்ப பாசமா வள்ளியை வளர்த்துட்டு வராரு. 12 வயசு ஆனதும் திணை தோட்டத்துல காவலாளியா போடுறாங்க நம்மளோட வள்ளிய. அந்த திணை தோட்டத்துல எந்த ஒரு பறவைகளும் கிளிகளும் வராம பாத்துக்கிட்டு தான் நம்ம வள்ளியோட வேலை. அந்த நேரத்துல தினமும் முருகரை நினைச்சு தவம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு முருகர்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு பக்கம் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த திணை தோட்டத்தை ரொம்ப பாதுகாப்பா பார்த்துட்டு இருப்பாங்க, பறவைகள் கிட்ட இருந்தும் கிளிகள் கிட்ட இருந்தும். இந்த நேரத்துலதான் நாராயண நாராயண, அதாங்க நம்ம நாரதர். நம்ம நாரதர் இந்த வள்ளியை பாக்குறாங்க. இந்த வள்ளியோட அழகையும் இவங்க முருகர் மேல வச்சுட்டு இருக்க பக்தியையும் பாக்குறாங்க. பார்த்ததும் நேரா தண்ணிகைக்கு கிளம்பி போறாரு நம்ம நாரதர். போயிட்டு முருகர்கிட்ட, நான் வள்ளின்னு ஒரு பெண்ணை பார்த்தேன், அந்த பெண் ரொம்ப அழகா இருக்காங்க, அது மட்டும் இல்லாம உங்க மேல அளவு கடந்த பக்தியோட இருக்காங்க அப்படின்னு நாரதர் சொல்றாரு. உடனே முருகர் இந்த பெண்ணை நம்ம பார்த்தாகணும்னு சொல்லிட்டு வேடர் ரூபத்துல நேரா வள்ளிமலை காட்டுக்கு வராரு. இதுதான் அந்த காடு. இந்த காட்டுல தான் ஒரு திணை தோட்டம் இருக்கு. அந்த திணை தான் நம்ம வள்ளி காவலுக்கு இருக்காங்க. அந்த இடத்துலதான் நம்ம முருகர் வேடரா வராரு. அது இந்த இடமாவும் இருக்கலாம், அந்த இடமாவும் இருக்கலாம், இங்க இருக்கிற எந்த இடமா வேணா இருக்கலாம். இந்த இடத்துல தான் வராரு. வந்ததும் நம்ம வள்ளி கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு. அதாவது ஃப்ளர்ட் பண்ற மாதிரி பேசுவாரு. நம்ம இப்ப பண்றோம்ல, அப்போ நல்லா கவர்ற மாதிரி பேசியிருக்காரு. பேசினதும் நம்ம வள்ளி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இதெல்லாம் செட் ஆகாது, நான் வந்து வேடர் குலத்துல இருக்கிற ஒரு பெண், எங்க அப்பாலாம் வேட்டையாடுறவங்க, இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பேசிட்டே இருக்க சொல்ல அந்த இடத்துல யாரோ நடந்து வர மாதிரி சத்தம் கேக்குது. அது வேற யாரும் இல்ல, நம்ம வள்ளியோட அப்பா தான் தன்னோட ஆட்களோட ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்காரு. சடனா நம்ம முருகர் என்ன பண்றாரு, மாயமா மறைஞ்சிடுறாரு. ஒரு மரமாவோ ஒரு செடியாவோ மாறுற மாதிரி மாயமா மறைஞ்சிடுறாரு. வள்ளி எங்கடா போனாங்க அப்படின்னு தேடுறாங்க. உடனே அவங்க அப்பா வராரு. வந்ததும் நம்ம வள்ளி கிட்ட தேன் திணையெல்லாம் கொடுத்துட்டு போறாங்க. கிளம்பி போயிட்டதும் நம்ம முருகர் உடனே வேடனா மாறிடுறாரு. உடனே நம்ம வள்ளிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன ஒரே மாயாஜாலமா இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நம்ம முருகர் பேச்சு கொடுக்குறாரு. என்னதான் பேசினாலும் தயவு செஞ்சு இது வேலைக்கு ஆகாது, நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்றாங்க நம்ம வள்ளி. உடனே சத்தம் கேட்குது, தன்னோட அப்பா திருப்பியும் வராரு. வந்துட்டு இருக்கிற டைம்ல நம்ம முருகர் இந்த தடவை மாயமா மறையாம ஒரு வயதான ரூபத்துல ஒரு சித்தர் மாதிரி மாறிடுறாரு. உடனே நம்பிராஜன் அந்த வயதானவரோட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அந்த வயதானவர் நம்பிராஜன் கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. இந்த மாதிரி புனித, என்னடா சத்தம், என்னடா சத்தம் இது, தவளையா? சரி விடுங்க, அது எதனா சத்தமா இருக்கணும், நம்ம கதைக்குள்ள போலாம். அந்த வயதானவர் நம்ம நம்பிராஜன் கிட்ட புனித தீர்த்தம் எங்க இருக்கு, அங்க போய் நான் நீராடணும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த வயதானவரோ எங்க இருக்குன்னு சொல்றாரு. பட் இவர் வயதானவராச்சு, அவ்வளவுதான் தனியா போக மாட்டாருன்னு சொல்லிட்டு வள்ளிய கூட அனுப்புறாங்க. வள்ளியும் இந்த வயதானவரும் போயிட்டு இருக்காங்க. அப்போ வயதானவர் வள்ளியை கூப்பிட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது, எதனா இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே வள்ளியும் தன்னோட கையில வச்சுட்டு இருந்த தேனையும் திணையும் கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்றாரு அந்த வயதானவர். உடனே இவருக்கு விக்கல் எடுக்க ஆரம்பிக்குது. உடனே வள்ளி அங்க இருக்கிற சுனையில இருந்து தண்ணி எடுத்துட்டு வர போறாங்க. அந்த சுனை இங்கதான் இருக்கு, அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க இந்த கதையை ஃபுல்லா கேட்டுட்டு அந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிஜமா சூப்பரா இருக்கும். அந்த சுனையில இருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து முருகப்பெருமானுக்கு கொடுக்குறாங்க. முருகன் குடிச்சதும் அவரோட விக்கல் எல்லாமே நின்னுடுது. நின்று முடிச்சதும் திருப்பியும் பேச ஆரம்பிக்கிறாரு. வள்ளி தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. என்னடா இது, என்ன பண்ணாலும் செட் ஆக மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்றாரு. உடனே வள்ளி கோவத்துல நேரா கிளம்பி போறாங்க. உடனே நம்ம முருகன் என்ன பண்றாரு, தன்னோட அண்ணனான விநாயகர் கிட்ட உதவி கேட்கிறாரு. உதவி கேட்டதும் விநாயகர் வள்ளி கிளம்பி போயிட்டு இருக்கிற டைம்ல அவங்களுக்கு முன்னாடி ஒரு யானையா வந்து வள்ளியை பயன்படுத்துறாரு. உடனே வள்ளிக்கு ஒண்ணுமே புரியல, தனியா நின்று இருக்காங்க, யாரோட உதவிதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த வயதானவர்கிட்ட ஓடி போறாங்க. வள்ளி வந்து உதவி கேட்டதும் அந்த வயதானவர் முருகனா காட்சி தராரு. உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. டெய்லியும் நம்ம இவரை தான் வணங்கிட்டு இருந்தோம், இவரு நம்ம முன்னாடி வந்திருக்காரு, அதுவும் நம்ம கிட்ட இந்த மாதிரி பேசினது முருகரா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, ரொம்ப ஆச்சரியமாவும் ஆயிடுச்சு. அவங்களால நம்ப கூட முடியல.
அவ்வளோதாங்க, ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள காதல் உண்டாகுது. அதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட சொல்றாரு நம்ம முருகர். இந்த பக்கம் வள்ளி தன்னோட தந்தை கிட்ட சொல்றாங்க. ரெண்டு வீட்டாரோட சம்மதத்தோட கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் திருத்தணியில நடந்தது. திருத்தணி கோயிலுக்கு அப்புறமா போகலாம். நான் ஏன் ஃபர்ஸ்ட் இடத்த காமிக்காம இவ்வளோ பெரிய கதையை சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையில வந்த இடங்களை நம்ம இப்போ நேர்ல பார்க்க போறோம். முருகருக்கு வள்ளி கொடுத்த தண்ணீரா இருக்கட்டும், தினமும் முருகரை நினைச்சு தவம் பண்ண இடமா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நேர்ல பார்க்க போறோம். வாங்க இப்போ இடத்த போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க மேலே வந்ததும் உங்களோட லெஃப்ட் சைடில் முருகர் கோயில் இருக்கும். அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வழி போகும். இந்த வழியில போனீங்கன்னா நீங்கள் ஆசிரமம் பார்க்கலாம். ஆசிரமம் அப்புறமா அந்த சுனை நீர்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த வழியில போய் தான் பார்க்க முடியும். பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அப்படியே அழகான காடு மாதிரி தான் இருக்கு. அப்படியே உள்ள போகிறோம். இந்த இடத்துக்கு மோஸ்ட்லி நிறைய பேர் வரமாட்டுறாங்க. வரவங்க அப்படியே அந்த கோயிலை பார்த்துட்டு போயிடுறாங்க. சில பேர் கீழே மட்டுமே, கீழே இருக்கிற கோயிலை மட்டுமே பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இந்த இடம்லாம் அம்மா, இந்த இடம்லாம் வந்து பார்த்தா நிஜமாக சூப்பராக இருக்கும். இந்த ஆசிரமம் போகிற வழி ஃபுல்லாக கல்லாக தான் இருக்கும். அந்த அம்புக்குறி அம்மா முள்ளு குத்திடுச்சு. இந்த வழி ஃபுல்லாவே கல்லாக தான் இருக்கும். அப்படியே நம்ம நடந்து போற மாதிரி தான் இருக்கும். இங்க பாருங்க, அப்படியே காடு தான். இந்த பக்கம் காடு, இந்த பக்கம் காடு. எனக்கு தெரிஞ்சு முருகர் வந்து இங்கதான் ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னும் கித்தனா கிலோமீட்டர் முருகா? அப்பா வந்துட்டோம்டா அப்பா. ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியா ஆசிரமத்தை நெருங்கிட்டோம். கிட்ட நினச்சிக்காதீங்க, ரொம்ப தூரம். நாங்களும் ரொம்ப தூரமா வந்துட்டு இருக்கோம். இது யாரோட ஆசிரமம்னா?
சச்சிதானந்த சுவாமி.
உள்ள போகணுமா?
இந்த உள்ள பக்கம்.
இது பின்னாடி என்ன இருக்கான்னா?
மேலே சிவன் இருக்கிறாரு. இந்த பக்கம் ரெண்டு விநாயகர்.
சிவன் இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சச்சிதானந்த சாமியார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட ஜீவ சமாதிக்குள்ள தான் நம்ம இப்போ போகிறோம்.
பேசுடா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சச்சிதானந்த சாமியாரோட ஜீவசமாதி பார்த்துட்டோம். இப்போ அப்படியே வெளியே வந்து ரைட் சைடு போனீங்கன்னா அந்த பக்கம் சுனை இருக்குது. வள்ளி வந்து முருகருக்கு தண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சுனை அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் சிவலிங்கம் இருக்கான். ஃபர்ஸ்ட் நம்ம சிவனை பார்த்துட்டு, அதாவது முருகரோட அப்பாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களோட காதல் இடங்களை பார்க்கலாம். ஓ ஓடு, எடுக்கிறா, ஓடு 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 ஓடு.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கேருந்துடா வரீங்க? எங்கேருந்து வரீங்க? குடியாத்தமா? ஹாய் சொல்லுங்கடா எல்லாரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிவலிங்கத்தை பார்த்துட்டோம். இதுதான் அந்த சிவலிங்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜீவ சமாதியும் பார்த்துட்டோம், சிவலிங்கமும் பார்த்துட்டோம். இப்போ எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். கதையில் வந்த ஃபஸ்ட்டு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அந்த வயதானவர் நம்பிராஜன் கிட்ட புனித தீர்த்தத்தை என்னை கூப்பிட்டு போங்க, நாங்கள் நீராடணும் அப்படின்னு சொல்லியிருப்போம் அந்த கதையில். இதுதான் அந்த புனித தீர்த்தம். நம்ம மொத்தம் 3 விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து இது புனித தீர்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுனை நீர், அதாவது வள்ளி வந்து முருகர் கொடுத்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை பார்க்க போகிறோம். மூணாவதாக தான் வள்ளி வந்து முருகரை நினச்சி தவம் பண்ணாங்க, தியானம் பண்ணாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் ஒன் சுனை நீருக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வள்ளி வந்து நம்ம முருகருக்கு விக்கல் வர சொல்ல தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அந்த சுனை தான் இந்த சுனை. உள்ள ரொம்ப தூய்மையா இருக்கு. நம்ம மக்கள் வந்து காயின்லாம் போட்டு வச்சிருக்காங்க. தண்ணி தெரியுதுங்களா? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க அந்த தண்ணி. இப்போதான் நான் என்னால் முடிஞ்ச அளவு காட்டுறேன். அதுதான் தண்ணி. அப்படியே அந்த கீழே இருக்கிற பாறை வரைக்கும் தெரியுது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 3 இடத்த பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம். 2 இடத்த கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ மூணாவதா ஃபைனலாக வள்ளி தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, முருகரை நினைச்சு, அந்த இடத்த தான் போய் பார்க்க போறோம். வாங்க அப்படியே பாருங்க, இந்த இடத்துல தான் நம்ம வள்ளி தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க இருந்து கரெக்டா நாரதர் வராரு. நாரதர் இங்க வராரு. இங்க வள்ளி உக்காஞ்சி தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அழகை பாக்குறாங்க. அழகை பார்த்ததும் அவர் முருகரை தான் நினைச்சு தியானம் பண்றாங்கன்னு பாக்குறாங்க. பார்த்ததும் நேரா முருகர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த சம்பவம் இந்த இடத்துல தான் நடந்திருக்கு. அதாவது வரலாறு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அது கேள்வி மட்டும் தான் பட்டிருப்போம். அந்த இடத்தெல்லாம் நம்ம நேரா பார்த்துருக்க மாட்டோம். பட் ஆனா இங்க பாருங்களேன், முருகர் வள்ளி, வள்ளிமலை முருகர், அவங்க பண்ண தியானம் பண்ண இடம், அவங்க முருகருக்கு தண்ணி கொடுத்ததா சொல்லப்படுற இடம் எல்லாமே இங்க இருக்கு. லைவா பாக்குறோம். அதை நினைக்க சொல்ல எனக்கு, அதாவது நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இதை நினைச்சு பார்த்தேன், கதையை சொல்லுவோம், அந்த இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைக்க சொல்லவே எனக்கு உடம்புலாம் அப்படியே புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் நினைச்ச மாதிரியே வந்து கதையும் சொல்லிட்டேன், அந்த இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அரவிந்தன்ட்ட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், யாரெல்லாம் நம்ம வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்றீங்க கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எத்தனை பேர் ரெகுலராக பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு வீடியோ போடுறோம், அது சில வியூஸ் போகுது, சில வியூஸ் போக மாட்டுது. ஆனால் ரெகுலராக யார் வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதை கொஞ்சம் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் இன்னும் வீடியோஸ் போட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நிறை குறைகள் எதனா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜெயின் கேவுக்குள்ளே தான் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்துலேயே ரைட் சைடில் ஒரு வழி போவோம். அதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கனாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா மேலே ஃபுல்லாக சுற்றிட்டு லெஃப்ட் சைடில் ஒரு, அதாவது குளம் மாதிரி ஒன்று இருக்கும், அது பக்கத்தில் ஒரு வழி போவோம். அந்த வழியாக வந்தாலும் நீங்கள் இந்த ஜெயின் கேவை பார்க்கலாம்.